ஜப்பானை பொறுத்தவரையில எதிர்பார்க்கப்பட்டதை விட 2024ஆம் ஆண்டுல குழந்தை பிறப்பு வீதம் அதிக அளவுல குறைந்திருப்பதாக தகவல்கள் மூலமாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டுல 6,86,061 குழந்தைகள் பிறந்திருக்கின்றனவாம். இது வந்து 2023ஆம் ஆண்டை விடவும் 5.7% குறைவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1899ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக குழந்தைகள் பிறப்பு வீதம் 7 லட்சத்துக்கும் குறைவாக வந்திருக்கிறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியாக மாறியிருக்கிறது. இரண்டாம் உலக போருக்கு பிறகு குழந்தைகளுடைய பிறப்பை அதிகரிப்பதற்கு அரசு வந்து தொடர்ச்சியாக நடவடிக்கைகள் மேற்கொள்கிறது. இதன் மூலமாக 27 லட்சம் குழந்தைகள் பிறந்திருந்தாங்க. அதுல 1/4 பகுதி தான் தற்போது பிறந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதிகரித்து வருகின்ற வயது மூப்பு மற்றும் சுருங்கி வருகின்ற மக்கள் தொகை ஆகியவை ஜப்பானுடைய பொருளாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு நிலைத்தன்மை குறித்து கவலை அடைய செய்திருக்கிறதாம். இந்த சூழ்நிலை அமைதியான எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானுடைய பிரதமர் வந்து இந்த விஷயம் தொடர்பாக பொதுமக்கள் நிச்சயமாக கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பத்தையும் மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா திருமணமான தம்பதிகள் குடும்பத்தை பேலன்ஸ் செய்ய வேண்டும், அதன் மூலமாக நீங்க வந்து நாட்டினுடைய வருமானத்தை உயர்த்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நாட்டினுடைய வருமானத்தை அதன் மூலமா உயர்த்த முடியாது, எதிர்காலத்துல ஒரு வளமான நாட்டை கட்டி எழுப்ப முடியும் இல்லையா? ஆக அதை வைத்து அவர் பேசியிருக்காரு. ஆசிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் குழந்தை பிறப்பு வீதம் மிக மிக கணிசமான அளவு வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது வந்து ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளுக்குமே மிகப்பெரிய பின்னடைவாக மாறப்போகிறது எதிர்காலத்துல. அதுலயும் குறிப்பாக ஜப்பான், சீனா போன்ற நாடுகள் இந்த பிரச்சனைக்கு அதிகமாக முகம் கொடுத்து வராங்க. பாபா வங்காவினுடைய கருத்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆமா, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே கணித்து கூறுகின்ற தீர்க்கதரிசிகள் பல பேர் உலகத்துல இன்னமும் இருக்கிறதா சொல்றாங்க. முன்ன நிறைய பேர் இருந்ததா சொல்றாங்க. அவங்கள பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்காவும் ஒருவர். இவர் வந்து அரசியல் மோதல்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகள் பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன எல்லாமே அப்படியே வரிசையாக நடந்திருக்கிறது. ஆக இவர் இப்படி இருக்க ஜப்பான்ல ரியோ டட்சுகி அப்படின்ற ஒரு பெண்ணினுடைய தீர்க்க தரிசனம், அவங்க வந்து பாபா வங்காவினுடைய பேரால தன்னுடைய தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சொல்லிட்டு வராங்க. மங்கு கலை ஓவியரான இந்த ரியோ வந்து தன்னுடைய கனவுகள்ல காணுகின்ற சம்பவங்களை வரைய தொடங்கியிருக்காங்க. அவர் வந்து 1980ஆம் ஆண்டு முதல் தெளிவான கனவுகளை வரைய ஆரம்பித்திருக்காங்க. சில ஆண்டுகளிலேயே அவ்வாறே அது நடந்ததாக சொல்லப்படுகிறது. 1991ஆம் ஆண்டு பிரெட்டி மேக்கரினுடைய மரணம், 1995ஆம் ஆண்டு கோபே நிலநடுக்கம், 2011ஆம் ஆண்டு ஜப்பானுடைய பூகம்பம் மற்றும் சுனாமி, 2020ஆம் ஆண்டு கொரோனா தொற்று நோய் குறித்து இவங்களுடைய கணிப்பெல்லாம் முற்கூட்டியே வச்சிருந்திருக்காங்க. எல்லாம் ஓவியமாக, ஆக அது எல்லாமே துல்லியமாக நடந்திருப்பதாக சொல்றாங்க. அதற்கு பிறகு அவர் முற்கூட்டியே கணிக்கும் வல்லமை பெற்றவராக அங்கீகரிக்கப்பட்டிருக்காரு. அவருடைய ஓவியங்கள் தொடர்ச்சியாக ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில அவர் வரைந்த மிக மோசமான சுனாமி பற்றிய ஓவியம் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. அதோட இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதத்துல ஜப்பான் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடலுக்கு அடியில ஏற்படுகின்ற மிகப்பெரிய பிளவு காரணமாக பயங்கரமான சுனாமி ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஜப்பானுடைய பாபா வங்கா வந்து கணிச்சிருக்காங்களாம். இந்த சுனாமி வந்து 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியை விட 3 மடங்கு பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அச்சம் காரணமாக மக்கள் வந்து நிறைய பேர் பின்வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த சுனாமி ஆபத்து ஏற்பட்டு விடுமோ அப்படின்ற இந்த அச்சம் காரணமாக ஜப்பானுக்கு சுற்றுலா செல்ல இருந்த பல பேர் வந்து தங்களுடைய பயணத்தை ரத்து செய்திருக்காங்களாம். இதனால ஜப்பானுக்கான விமான முற்பதிவுகள்ல 83% வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கிழக்கு ஆசியாவிலிருந்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் இந்த ஜப்பானுடைய பாபா வங்காவினுடைய கணிப்பு காரணமாக தங்களுடைய பயணங்களை நாங்கள் ரத்து செய்யறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு தீர்க்கதரிசியினுடைய கருத்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. உண்மை சொல்லப்போனா இயற்கை அனர்த்தங்களை யாராலுமே கணிக்க முடியாது, விஞ்ஞானிகளால கூட கணிக்க முடியாது. ஆனால் தீர்க்கதரிசி சொல்லும்போது கொஞ்சம் அச்சம் வரத்தான் செய்யுது. அவங்கள தீர்க்கமா ஃபாலோ பண்ணா அந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆக நடக்கிறது நடக்கட்டுமா அப்படின்னு சொல்லி நம்ம லைஃபை பார்த்துட்டு போகிட்டே இருக்க வேண்டியதல்ல.